நாட்டையே மீளா துயரத்தில் ஆட்படுத்தி விட்டது. இவர்கள் அடைந்த துயரத்திலிருந்து இவர்களை மீட்க முடியாது. மரணித்தவர்கள் அவர்களுக்கு எங்கள் இயக்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் என் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகின்றேன். இது போன்ற நிகழ்ச்சிகள் பலமுறை நடந்திருக்கு. இதுல இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் சொல்றதுக்கு கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
குழந்தைகள் உட்பட 40 நபர்கள் உயிரிழந்த கரூர் துயரச் சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல நாட்டையே மீளா துயரத்தில் ஆட்படுத்தி விட்டது. பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், கணவர்களை இழந்த மனைவிகள், எவ்வித ஆறுதல் சொற்களாலும் இவர்கள் அடைந்த துயரத்திலிருந்து இவர்களை மீட்க முடியாது. இது தவிர்க்க முடியாத ஒரு விபத்தா அல்லது தவிர்க்கக்கூடிய விபத்தா என்று கேட்டால் 100 விழுக்காடு இது தவிர்க்கக்கூடிய விபத்து என்றுதான் நான் சொல்வேன். அதே வேளையில் இது போன்ற விபத்துகள் இதுவே முதல் முறையாக நடைபெறுகின்றதா என்றால் அது முற்றிலும் இல்லை. தமிழ்நாட்டிலும் மட்டுமல்ல, நமது நாட்டில் இது போன்ற விபத்துகள் பல முறை நடந்துள்ளது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சில மாதங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் அங்கே பிரயாக்ராஜ் என்ற இடத்தில் அங்கு நடைபெற்ற கும்பமேளா நிகழ்வில் 80க்கும் மேற்பட்டவர்கள் இது போன்ற கூட்ட நெரிசலில் உயிரிழந்தார்கள். நமது கர்நாடகா மாநிலம் அங்கே பெங்களூரில் IPL வெற்றி விழா, IPL கிரிக்கெட்டின் வெற்றி விழாவில் அங்கே ஏற்பட்ட இது போன்ற விபத்தால் 10க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். இது ஒரு தொடர்ந்துதான் இது நடந்துட்டு இருக்கு. திடீர் இது முதல் சம்பவம் கிடையாது. பொதுவா இது போன்ற மக்கள் திரளாக கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள், அது அரசியல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஆன்மீக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் கேளிக்கை நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு காவல்துறை இடும் அந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு அந்த நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். அதே வேளையில் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் அவர்களுக்கும் ஒரு அவேர்னஸ், அந்த அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கணும் அவங்களுக்கு. இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகள், இது போன்ற துயர சம்பவங்களுக்கு மக்களும் ஒரு காரணம் தான், கண்டிப்பா நான் சொல்லுவேன். நான் இந்த போன உயிர்களை நம்ம திரும்பி கொண்டு வர முடியாது.
அதே வேளையில இந்த துயர நிகழ்வில் சிக்கியவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிய அனைவருக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள், குறிப்பாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்திய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி, தன்னார்வலர்கள், பல்வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துயர நிகழ்வில் மரணித்தவர்கள் அவர்களுக்கு எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் என் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகின்றேன். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கிட்டத்தட்ட 40 பேர் இறந்திருக்கிறாங்க, ஒரு 12 பேர் இன்னும் அவங்க சிகிச்சையில் இருக்கிறாங்க. அதுல 2 பேர் ஐசியூல வென்டிலேட்டர்ல இருக்கிறாங்க. அந்த ஐசியூ அறைக்குள்ள போகும்போதும் கிட்டத்தட்ட அவ்வளவு ஜனங்க உள்ள மீடியா எல்லாருமே என் கூட ஒரு நான் கொஞ்சம் 4 பேர் வந்தா போதும்னு சொன்னா என் கூட அத்தனை பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியினர் எல்லாரும் உள்ள போறாங்க. நூற்றுக்கணக்கான உள்ள போயிட்டு வரும்போது அந்த மாதிரி ஐசியூல வென்டிலேட்டர் சப்போர்ட் இருக்கவங்களுக்கு தொற்று கண்டிப்பா வந்துடும். அதனால இங்க நான் வெளியே வரும்போது காவல்துறை கிட்டயும் சரி, அதே நேரத்தில் இங்க இருக்கிற டீன் அவங்ககிட்டயும் கண்டிப்பா அந்த தகவலை கொண்டு போகணும். அந்த 2 பேர் ஐசியூல மாத்திரம் தயவு செய்து நீங்க அந்த கூட்டத்தை தவிர்க்கணும் அப்படின்னு தான் நான் அங்க சொல்லிட்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய மீடியா மூலியமா நான் அந்த வேண்டுகோளை இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன். நான்
சார், இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க விஜயனுடைய பொறுப்பு தான் அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இல்லை, நான் என்னுடைய கருத்து என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து பலமுறை நடந்திருக்கு. இதுல இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் சொல்றதுக்கு கிடையாது. இதுல மக்களும் ஒரு காரணம் தான் நான் சொல்லுவேன். நான் அனைவரும் இதுக்கு ஒரு காரணம். இந்த நேரத்துல வந்து மரணித்த குடும்பங்களுக்கு நம்ம ஆதரவாகவும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஏதாவது சங்கடத்தை உருவாக்கிடக்கூடாது. இத்தனை பேர் நம்ம உள்ள போற வழியில நம்மளால அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது. இதை வந்து ஒரு முன்னுதாரணமா பார்த்து இந்த ஒரு நிகழ்வுகள் இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு, பல உயிர்களை நம்ம இழந்திருக்கிறோம். இது ஒரு முன்னுதாரணமா பார்த்து இனிமே இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு அவேர்னஸோட எல்லாருமே இருக்குன்னு தான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் நான் சொல்ல முடியும் இந்த நேரத்தில்.
காவல்துறை போதுமான பாதுகாப்பு வழங்கல, போதுமான காவல்துறை டெப்யூட் பண்ணல.
நீங்க பாருங்க, அரசாங்கம், காவல்துறை தோழர், நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனங்க இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கில் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்கு. காவல்துறை இதை சொல்லி தான் சொல்றாங்க. ஒரு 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 இதுக்கு மேல அவங்களாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. நிகழ்ச்சி நடத்துறவங்க, காவல்துறையினர், மக்கள், ஏன் நம்ம மீடியாவுக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. இது நான் இன்னைக்கு ஒண்ணுன்னா சொல்லிட்டு அடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது எதிர்வினை, இதுக்கு எதிர்மறையான கருத்துன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல வந்து இது ஒரு முன்னுதாரணமாக பார்த்து இனிமே இது போன்ற நிகழ்வுகள் துயரச்சமம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம எல்லாரும் இதுக்கான முயற்சியில் எடுக்கணும் தான் நான் சொல்ல முடியும். என்ன?